அப்ப இவங்களுக்கான ஸ்பெஷலிஸ்ட் நாங்க செய்யணும்ல, அது கிடையாது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. செய்யலையா உடனே வெளியேற்று. ஏன்னா நீ கான்ட்ராக்ட் ஒப்பந்த பணியாளர், உன்னை வெளியேற்றுறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கு.
என்ன பணிக்கு இவங்க எடுத்தாங்க?
மகளிர் சுய உதவிக்குழு உருவாக்குறது, அவங்கள பலப்படுத்துறது, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது, அவங்களுக்கான லோன் வங்கி கடன் வாங்கி தந்து அவங்க தொழில் முனைவோரா ஆக்குறது, இதுதான்.
புரியுது
அதுக்கடுத்து அவங்களுக்கான கூட்டமைப்புகளை உருவாக்குறது, இதுதான் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி.
புரியுது.
ஆனா அதை தவிர்த்து எல்லா வேலையும் கவர்மெண்ட்ல என்னெல்லாம் இன்னைக்கு ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களோ
டாய்லெட் கிளீன் பண்றது செக் பண்றதுல இருந்து தாயுமானவர் ஸ்கீம்ல இருந்து காலை உணவு திட்டத்துல இருந்து இப்ப நடக்கிற
நான் போன ஏரியா ஒரு ஏடிஎம்கே பீரியட்.
அதான் கொடுமை.
அவங்க என்ன கேக்குறாங்க, நீ எதுக்கு இங்க உள்ள வர?
என்ன கனவு? நமக்கு ஒரே கனவு தான், இவங்களை இறக்குறது.
ஆமா ஆமா
அதையும் சொல்லிட்டோம்னா அதுலயே ஃபார்ம்லயே மற்ற, அதாவது இவங்க ஒரு 15
அதையும் சொல்லியாச்சு.
இதர
இது கொடுத்துருக்காங்க, இதரான்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களை நீக்கிறதா எங்க கனவுன்னு கொடுத்துட்டோம் நாங்க. இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்?
சார் அதை செக் பண்ணிட்டு அந்த பஞ்சாயத்துல யார் எடுத்தாங்களோ இதை முதல்ல எடுக்க சொல்லு, எடுக்க சொல்லாங்க
அதை வெளியிடுவாங்களா? இந்த சர்வே அவங்கள உடனே வெளியேத்து.
அங்க கரெக்ஷன் பண்றாங்க, ஃபார்ம் ரிஜெக்ட் பண்ணிட்டு அதுல வேற கரெக்ஷன்.
சார்.
பேரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
டெர்மினேஷன்
இப்போ அக்ரிமெண்ட்டை பேஸ் பண்ணி இதை நாங்க பண்ணிட்டு இருக்காங்க. 2019ல இருந்து அக்ரிமெண்ட் இருக்கு. நாங்க 2015ல இருந்தே வேலை செய்துட்டு இருக்கோம்.
13
13, 14ல இருந்தே வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அப்ப 2019ல இருந்து அக்ரிமெண்ட் கொண்டு வரும்போது அதுக்கு முன்னாடி வேலை செஞ்ச எங்க எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே டபுள் டபுள் டிகிரி முடிச்சவங்க தான்.
நான் வேலையில இருந்தேன்.
அப்ப என்னோட ஏஜ்
ஏடிஎம்கே மே மாசம் பதவி ஏத்தாங்க, என்னை ஆகஸ்ட் மாசம் வெளியேற்றிட்டாங்க. என்ன பயம் உங்களுக்கு? ஒரு பொம்பளை வெளியேற்றி என்ன பயம்? நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க? நான் இன்னும் அந்த கூட்டத்தை நான் தலைமையை எடுத்து நடத்திட்டு தான் இருக்கேன். கேட்டா நீ எதிர்கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சின்றாங்க.
அண்ணே, சென்ட்ரல்
எந்த கட்சியா இருந்தா நான் கேக்குறது நியாயத்தை தானே கேக்குறேன்.
கவர்மெண்ட்ல இருந்து 60% நம்மளுக்கு வருது. நம்ம NRLM இந்த வாழ்வாதார இயக்கத்துக்கு 40% தான் இவங்க செலவு பண்றாங்க. இந்த 60% அவன் என்ன 45,000 ரூபாய் சம்பளம், ஒரு பிசினா 30,000 ரூபாய் சம்பளம். அவன் சம்பளத்தெல்லாம் போட்டு ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஓஏக்கு கூட போட்டு கொடுத்துட்டாங்க. ஆனா நாங்க வெறும் 15,000 தான் பிஎம் பாக்குறோம். ஓஏ வேலையும் நாங்க தான் பாக்கணும், கம்ப்யூட்டர் அடிக்கிறதும் நாங்க தான் போடணும், ரிப்போர்ட் போடுறதும் நாங்க தான் போடணும், எல்லா வேலையும் நாங்க தான் பார்க்கணும்.
12,000
பணி பளு அதிகம். அந்த வேலையும் கூட இல்லாம இவங்க என்னென்ன சிறப்பா போதோ அந்த வேலை எல்லாம் எங்களை வச்சுதான் செய்யறாங்க.
அந்த
ஏன்னா அந்த அம்மாவுக்கு பிவிபில முந்தி புதுவாழ்த்துல இருந்த இது உண்டு, அதனால எங்களை வச்சே செய்யறாங்க எல்லாருமே எல்லா வேலையும்.
சார் அக்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் அந்த அக்ரி சர்வே கொடுத்தாங்க. அவங்க செய்ய மாட்டேன்னு முடியலன்னு கொடுத்த கிராப் சர்வேவை எங்களை வச்சு முடிச்சாங்க.
செய்ய முடியல,
சரி, சர்வே எடுக்கிற பிள்ளைங்களுக்காக சம்பளம் கொடுக்குறாங்களா? எங்களுக்கு ஒவ்வொரு பஞ்சாயத்துலயும் இருக்கும் 2000 ரூபாய் கொடுக்குறாங்க.
அதே கொடுக்கல சார். ஒரு வருஷம் ஆச்சு சர்வே. தாய்மான சர்வேல எடுத்தோம். அதுக்கு இனி ஃபண்டே வரல.
ஒரு காசு மாற்றுத்திறனாளிக்குன்னு ஒரு துறை இருக்கு, அந்த துறை செய்யறதுல அந்த வேலை எந்த டிபார்ட்மெண்ட்ல
எதுக்குமே ஃபண்டு வரல.
சார். ஆனா வந்து அதுக்கு இவ்வளவு கோடி சர்வேக்குன்னு ஒதுக்குறாங்க sir.
செய்யக்கூடிய முடியாதோ. SIR sir, revenue department SIR,
எங்களுக்கு இதே சம்பளத்துல வேலை செய்யப்பட்டு அந்த பணம் காணாது போகுது.
ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் SIR கூட நாங்க தான் பாக்கோம்.
200 கோடி 300 கோடி ஒதுப்பாங்க.
அந்த எஸ்ஐஆர் சர்வே நாங்க தான் சார் எடுத்தோம்.
அது கூட ஒரு ஆளா இருக்காங்க.
எஸ்ஐஆர் சர்வே நாங்க தான் எடுத்தோம்.
ஏன்னா இவங்க சம்பளம் கொடுக்காதனால ஒருத்தர் வர மாட்டாங்க, நாங்க தான் வந்து பார்க்கணும்.
அதுக்கும் 100 தான் கொடுக்கல.
ஃபுல்லா நாங்க தான் சார் கம்ப்ளீட் பண்ணி
இல்லைன்னா ஒரு ஸ்கீமும் வெளியில வராது.
இல்ல, எங்க இதுல இன்னொன்னு இருக்குன்னா பாலின வள மையம், நாங்க தான் அதுக்கு நிர்வாகி. இங்க நாங்களே பாலினத்துல என்னத்துல பாதிச்சு நிக்கிறோன்றது அந்த அரசாங்கத்துக்கு தெரியல.
மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராமும் நடத்துறாங்க, நாங்க தான் நடத்துறோம்.
மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராம் நாங்க தான். இங்க எல்லாருமே எம்ஆர்ஓ தான் இருக்கோம்.
ஆனா எங்களுக்கு மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராம் ஒர்க் ஆகுது.
நாளைக்கு சிஎம் ப்ரோக்ராம் தான் சார். இன்னைக்கு கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு தாலுக்கும் நீ 200 பேரை கூட்டிட்டு வா.
இத்தனை பஸ் 200 பஸ் ஏத்தணுமா ஏத்திட்டு போ.
300 பேரை கூட்டிட்டு வா.
ஸ்டாஃபுக்கு 10 பஸ், 10 பஸ் நிறைய நீ ஆள் ஏத்திட்டு வரணும்.
மாசம் மாசம் ப்ரோக்ராம். அப்ப வருவாரு, இல்லாட்டா பையன் வருவான்.
மாசம் மாசம் ஒரு மாவட்டத்துல ஒரு ப்ரோக்ராம்.
ரெண்டு பேர் மாசம் மாசம்
சிஎம் டெப்டி சிஎம் வந்து நிக்கிறதுக்கு முன்னாடி நாங்க 7 மணிக்கு 1 லட்சம் பேர் அங்க போய் நிப்பாட்டணும்.
எங்க ஹவுஸ் எல்லாம் போய் நிக்கணும்.
அதுக்காக நைட்டு 10 மணிக்கு 12 மணிக்கு எழுந்துடும் மேடம்.
சார் இன்னொன்னுங்க சார்,
ஒவ்வொரு வீட்டுக்கும் கதவை தட்டி பஸ் ஏற்றி
பஸ்லயே போயிடணும். அந்த கவர்மெண்ட் பஸ்லயே நாங்க போயிடணும் அந்த ஊருக்கு காலையில. அப்பதான் அவங்க காலையில, ஏன்னா அந்த காலத்துல தேவையில்லைதான், நான் வரமாட்டேன்பாங்க.
பயனாளி வந்து 5 மாசமா பயனாளி கொடுத்துருமா
நாங்க வந்து எங்களுக்காக எம்மா வாங்கம்மா ப்ளீஸ்மா எங்களை சத்தம் போடுவாங்கம்மான்னு தாவி தடுக்கி அந்த பஸ்ல ஃபுல்லா ஏத்தி பேக்
அப்படிதான் கூட்டிட்டு போறோம் சார்.
லாஸ்டா
பண்ணிட்டு உள்ள கொண்டு போய் விடணும் சார்.
அப்புறம் இன்னொன்னுங்க சார், லிங்கேஜ்னு கொடுக்க சொல்றாங்க.
இதே கட்டலைன்னா 200 ரூபாய் கொடுத்து கூட்டிட்டு வரணும்.
இத்தனை கோடி, அம்மா ஒரு நிமிஷம், லிங்கேஜ் டார்கெட் இவ்வளோன்னு கொடுக்க சொன்னாங்க. நாங்க 330 கோடி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எல்லா குரூப்பும் ஆல்ரெடி லிங்கேஜ் வாங்கியிருக்கோம். அந்த புள்ளைங்க கையில கால விழுந்துமா வாங்கிக்கோங்க, திருப்பி
திருப்பி லோன் வாங்கு.
எல்லாத்தையும்
வாங்கிக்கோங்கம்மான்னு சொல்லி வாங்க வச்சு அதை தான் நாங்க ரிப்போர்ட்டா கொடுக்குறோம்.
ஊர்ல இருக்கிற பூரா கடன்காரன் ஆக்கி வச்சிருக்கோம். கடன்காரனா ஆக்கி வைக்கிறோம் நாங்க.
அந்த லிங்கேஜ் ரிப்போர்ட் தப்பா போட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு 2 பணியாளர்களை நீக்கிட்டாங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும்.
தகுதியே இல்லாதவங்க எல்லாம் கடன்காரன்.
ஐயா. 18 மணி நேரம் ஒர்க் பண்றேன் ஒரு நாளைக்கு.
20 மணி நேரம்னே சொல்லாங்கண்ணா, 20 மணி நேரம்னே சொல்லாங்கண்ணா.
18 மணி நேரம் கொடுமை.
காலையில இருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் எங்களுக்கு வேலை தொடர்ந்து இருந்துட்டே சார்.
சார் அதாவது மத்த
ஈஸி
பைக்ல போகும்போது பஸ் போன் எடுக்கணும்னா
டிபார்ட்மெண்ட்ல பெண்டிங் ஒர்க் இருடா பெண்டிங் ஒர்க்னா மறுநாள் பார்க்கலாம். எங்களுக்கு பெண்டிங் ஒர்க் முடிச்சுட்டு நீ வீட்டுக்கு போ, அது எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, நீ வீட்டுக்கு எடுத்து போய் கூட பாரு,
எத்தனை மணி ஆனாலும் சரி
3 நாள் 3 பேர்
முடிச்சுட்டு போ.
ஐடி கார்டு
விசி ஒண்ணு இப்ப ஐடி கார்டுக்கு ஒரு ப்ரோக்ராம் போட்டாங்க. ஐடி கார்டு எல்லா சுயஉதவி குழு உறுப்பினருக்கும் ஐடி கார்டு கொடுக்கணும்னு சொன்னாங்க. சரி, கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லா மாவட்டத்திலையும் பிடி எங்களுக்கான மாவட்ட அளவில் அதிகாரி எல்லாருக்குமே விசி, அதாவது வீடியோ கான்பரன்ஸ் போட்டு எல்லாரும் கேமரா ஆன் பண்ணு, கேமரா ஆன் பண்ணிட்டு ஆபீஸ்ல உட்காந்து வேலை பாருங்க.
நைட்டு கலெக்டர் நைட்டுக்கு வராரு.
அவங்க எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. நீ ஆபீஸ்ல தான் இருக்கியான்னு பாக்குறதுக்கு விசி கேமரா செல்ல ஆன் பண்ணி தான் நாங்க உட்காரணுமா?
லொகேஷன் ஷேர் பண்ணணும், எங்க போனாலும் லொகேஷன் ஷேர் பண்ணணும் உங்களுக்கு.
ஒரு வீட்டுக்காரோட ஹஸ்பண்ட வந்து 10 மணி ஆச்சேன்னு கூட்டு போயிருக்காரு. போனை போட்டு நீ இப்ப அவங்க வண்டியை விட்டு இறங்கலன்னா உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை மிரட்டி அந்த அம்மா வண்டியில இருந்து குதிச்சிருச்சு. ஐயோ என்னை ஆபீஸ்ல வைறாங்க. வீட்டுக்காரர் கூட போகலே அந்த அம்மா பயந்து வண்டியில இருந்து குதிச்சு எவ்வளவு டார்ச்சர் இருக்க பெண்களை பூரா கிட்டத்தட்ட மன உளைச்சலாக்கி சூசைட் அளவு கொண்டு போயிட்டு இருக்காங்க.
சார் நிறைய பேருக்கு ஃபேமிலிக்குள்ள நிறைய பிரச்சனை வந்துருச்சுங்க சார்.
சொல்லி அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு. அந்த தகவலை கூட அவங்க போன்ல கேட்க விடாம போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி, எதுக்கு போன் வருது உனக்கு அப்படின்னு போன தஞ்சாவூர்ல நடந்தது இது.
மகளிர் சுய உதவி குழுக்கள் சார் 1,48,000 தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கு. 48,000.
எவ்வளவு அக்கா? 7.75 லட்சம் குழு இருக்குக்கா. 2.5 கோடி உறுப்பினர் இருக்குக்கா. நான் வச்சிருக்கேன் ரிப்போர்ட். 7.75 லட்சம் குழு இருக்கு, 2.5 கோடி உறுப்பினர் இருக்கான். ஆமா, குழு இருக்கு.
அதுல வந்து ஐயா அரசாங்கம் சார்ந்தது ஒரு 4 லட்சம் இருக்கும், என்ஜிஓ சார்ந்தது ஒரு 3 லட்சம் இருக்கும்.
இல்லன்னா ரெண்டுமே இருக்குன்னா
14
மதியே இருக்குண்ணா, மதியே அவ்வளவு இருக்குண்ணா, மதி குரூப்பே அவ்வளவு இருக்கு.
மதியம் மகளிர்
அதான் நீங்க சொல்றது வந்து
அதுலயும் ஒரு போலீஸ்காரர் கேட்காரு, ஊர் மேயர் உங்களுக்கு எல்லாம் எதுக்கு இந்த போராட்டம் அப்படின்னு சொல்லி பொன்ராஜ் ஏசி கேட்காரு. ஃபர்ஸ்ட் நாள் ஊர் மேயர் உங்களுக்கு எல்லாம் எதுக்கு போராட்டம்?
திமுறா ஏற முடியல அப்படின்னு சொன்னாருங்க சார். ஏறுன்னு சொல்லி சொன்னாங்க சார். அதுக்கு அவங்க ஏற மாட்டேன்னு சொன்னதுக்கு இது மாதிரி சொல்றாங்க.
இப்ப நான் ஏற மாட்டேன்னு சொன்னதுக்கு அந்த நகத்தை வச்சு கீறிட்டு நான் முடிஞ்சா என்னை தூக்கி பாருங்க. இல்ல நான் என் உரிமையை கேட்க தான் உட்காந்துருக்கேன். நாங்க பெர்மிஷன் உண்மையே சொன்னோம். 11:30 வரைக்கும் நாங்க அமைதியா போராடிட்டு தான் போறோம். நீங்க வர்றீங்கன்ற தகவல் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. 10:15ல இருந்து தூக்கிட்டோம். அவங்களுக்கு தான் நினைச்சு, எங்களுக்கே தெரியலையே. நான் உள்ளதான் இருக்கேன், எங்களுக்கே தெரியல. 10:15ல இருந்து தூக்க ஆரம்பிச்சாங்க.
அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னாங்க, 11:30 மணி வரைக்கும் நீங்க எதுவும்
எது வேணா பேசிட்டு நீங்க பேட்டி கொடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, பேசிக்கோங்க, கிளம்புங்க அப்படின்னு. இப்படி ஒரு கேவலமான அரசாங்கத்தை நான் பார்க்கவே முடியாது.
ஒரே ஒரு ட்ரெண்ட் என்ன திரும்பியா, எங்க பசிக்கு நாங்க போராடிங்கிறத வீதியில வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது ஏடிஎம்கேவோ மற்ற கட்சியும் தூண்டி விட்டு பண்றாங்க. இது வரைக்கும் கட்சி பாதுகாப்பு இல்லாம தான் நாங்க ஒர்க் பண்ணிட்டு
ஆர்டி செக்ரட்டரி என்கிட்ட ஓப்பனா கேக்குறாரு, நீ தானே மாநில தலைவர், உன்னைய பணம் கொடுத்துதான் அந்த போராட்டத்தை செய்ய இருக்கேன், யார் ஏதாவது ஒரு நியாயம் உங்களுக்கு கிடைச்சிடாதா அப்படின்றதுல உட்காந்துருக்கோம். ஒரு நியாயம்.
அதிமுக ஆட்சியில போராட்டங்கள்லாம் இவங்க அப்படி
இல்ல, நான் என்ன சொல்றேன், அன்னைக்கு அதிமுக ஆட்சியில ஒரு அமைச்சர் சொன்ன அரசு சார்ந்த பணியை தான் நான் செஞ்சேன். அதே என்ன அதிமுக இன்னைக்கு இருக்க அத்தனை கலெக்டர் செய்யறாங்க, அத்தனை கலெக்டர் இன்னைக்கு டிஎம்கேவா? நான் கேட்பேன், எம்டி டிஎம்கேவா, ஆர்டி செக்ரட்டரி டிஎம்கேவா, எல்லாருமே டிஎம்கேவாப்பா? நான் அடுத்து வந்து நீ பூரா டிஎம்கே நான் சொல்லுவேன்.
4.5 ஆண்டுகள் இந்த அரசு சொன்னதுதானே செஞ்சீங்க.
எல்லாருமே நான் முதல் கொண்டு
10 நாளுமே அவங்க சொன்ன டைமிங்க்கு தான் இருந்தோம், அவங்க சொன்ன டைமிங்க்கு தான் ஏறணும். மைக் வச்சு பேசக்கூடாது, நாங்க பந்தல் போடக்கூடாது, நாங்க வெயிலையும் வேக்காட்லயும் தான் உட்காந்துட்டு இருந்தோம். அவங்க சொன்னதுதான் நாங்க
வேலை சொன்னாங்க.
வேலையிலையும் எல்லாமே. அதான் அப்புறம் லட்ச லட்சமா போய் மக்களை இறக்குனது யாரு? நாங்க தானே இறக்கணும்.
ஒரு ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணாங்கன்னா நாங்க ஒரு மாசம் தூங்க மாட்டோம். ஒரு மாசம் நல்ல தூக்கம் இருக்காது
சார். வீடியோ கால்ல பண்ணா கூட எங்களுக்கு பிரஷர் தான். நேர்ல வந்தா கூட இல்ல, வீடியோல அவர் எங்கேயாவது ஏதாவது ஓபன் பண்ணா கூட இங்க நாங்க ஆட்கள் சேர்க்கணும்.
தனியா
நம்ம ஆளுங்க தான்
பண்ணட்டும், எங்க வேணாலும் டைவர்ட் பண்ணட்டும். நம்ம 6 மணிக்கு மேல நம்ம ஒண்ணும் தர முடியாதா?
இல்ல சார், அன்னைக்கு அதுக்குதான் மண்டபம்
அவங்க போட்ட வீசியே தான் நாம போடுவோம்.
பஸ்ல ஏத்துனாங்க. 4 மணி வரைக்கும் பஸ்லயே சுத்துறாங்க எங்களை வச்சு.
எங்க பஸ்
கோடி கோடியா சொல்லுவாங்க, இத்தனை கோடி நாங்க
திரும்ப போறாங்க.
நல்லா ஒழுங்கா கட்டுவாங்கல்ல, அவங்கள கன்வின்ஸ் பண்ணி நாங்க வேற என்ன செய்ய முடியும்? வேற எங்க போக திருப்பி அவங்களுக்கு வாங்கி கொடுத்து இப்ப பாருங்க, வாரா கடல்ல தமிழகம் தான் முதலிடம்.
எப்படி கட்டுவாங்க?
எப்படி கட்டுவாங்க?
கடன் மேல கடன்.
எனக்கு என்ன கட்டுறதுக்கு தகுதி இருக்கோ அவ்வளவுதான் நான் கடை வாங்க முடியும்.
மாசம் அரசு ஒரு ப்ரோக்ராம், அது வந்து 10,000.
லாஸ்டா டெப்டி சிஎம் மதுரை வந்தாருன்னா 1 லட்சம் பேர் இறக்க சொன்னாங்க.
அவருக்கு போட்டோ எடுக்கிற வீடியோ தானே
பஸ் எல்லாமே அவங்க அலோவ் பண்ணி அனுப்பிட்டாங்க. மத்தியான சாப்பாடு அவங்க கொடுத்துட்டாங்க. நம்ம கூட்டு போயாச்சு. திருப்பி பஸ் எடுக்கல 10:30 மணி ஆயிப்போச்சு. நைட்டு 10:30 மணி ஆயிப்போச்சு. பஸ் எடுக்கல டிரைவர் என்ன சொன்னா, எனக்கு காசு கொடுத்தாதான் நான் எடுப்பேன்றான் டிரைவர். அங்க இருந்து எங்க மக்கள் பூரா போன் பண்றாங்க. அதான் எல்லாத்தையும் ஏன் நம்பர் இருக்கிறதுனால எங்களுக்கு இப்படி ஒரு இஷ்யூ ஆகுது, என்ன செய்ய அப்படின்னு கேக்குறாங்க. வேற வழி இல்ல, அங்க யாருமா இருக்கா, ஜிபே நம்பர் யாராவது கொடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு விட்டு எல்லா டிரைவர்ஸ்க்கும் 5000 5000 பணம் கொடுத்து 10:30 மணிக்கு மேல அப்புறம் நாங்க என்ன பண்ண முடியும்? அந்த இடத்துல எந்த பஸ்ஸை போய் நாங்க ஏற்பாடு பண்ண முடியும்? 5000 5000 கொடுத்து கொண்டு வந்து மக்களை அன்னைக்கு 12 மணிக்கு வீட்டுக்கு வந்து சேர்த்தோம்.
வருஷத்துக்கு 30 நாள் லீவ் உண்டுனே. ஆனா இவங்க 12 நாள் தான் எங்களை சொல்லியிருக்காங்க. அந்த 12 நாளுமே எப்படிமா எடுக்கணும்? மொத்தமா 3 நாள் எடுக்கக்கூடாது.
ஒரு முறை மாசத்துக்கு ஒரு நாள்
மாசத்துக்கு கட்டாயம் ஒரு நாள் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு மேல எடுத்தாலும் அந்த சம்பளத்தை பிடிச்சிருவாங்க. அந்த ஒரு நாள் சம்பளம் கொடுக்கறதே 15,000 ரூபாய், அதுல 500 ரூபாய் போயிரும் பாத்துக்கோங்க.
லாஸ் ஆஃப் பே. அந்த ஒரு நாள் சம்பளத்தை சேர்த்து
ஏன் நம்ம லீவ் போட்டு ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலும் அங்க 1008 போனு. என்ன சவுண்டா கேட்க வெளியில வா. கல்யாண வீட்டுல உட்காந்துருப்போம், என்ன சவுண்டா லீவ் போட்டு உட்காந்துருப்போம், சவுண்டா கேட்க வெளியில வா, ரிப்போர்ட் போடு,
டெத்துக்கு போனா ஒரு மணி நேரம் பாத்துட்டு வந்துரு.
லிங்க் போட்டு விட்டுருக்கேன், வாட்ஸ்அப்ல போட்டு விட்டுருக்கேன், உடனே அப்டேட் பண்ணு.
வீட்டுக்காரர் இறந்ததுக்கே விடல. வீட்டுக்கார மதுரையில தானே வீட்டுக்காரர் இறந்ததுக்கே விடல. ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப சீரியஸா வச்சிருக்காங்க. போறேன், அந்த புள்ள அதை சொல்லிதான் அழுகுது. கடைசி நேரம் என் வீட்டுக்கார உயிர் பிரியால நான் என் பக்கத்துல இல்ல, நான் இதை விட என்ன பாவம் பண்ண வேண்டியது இருக்குன்னு.
நான் சொல்றேன், எங்க வீட்டுக்காரருக்கு என்னை காலையில பேசும்போது கூட 10 நாள் ஆயிட்டு எங்களுக்கு இருக்க முடியல, பிள்ளைக்கு சுகம்ல பாத்துக்கோங்க. ரெண்டாவது பையனுக்கு லேடிஸ் நான் கட்டாயம் வந்துருவேன் அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொல்றாரு. இவ்வளவு நாள் கடந்தல்ல, முழுசா இருந்து முடிச்சிட்டு வாங்க, வெற்றியோட வாங்க இதே சொல்றாங்க வீட்டுக்காரங்க. ஏன்னா அவ்வளவு பாதிக்கப்படுறாங்க எங்களால. ஏன்னா அவங்க ஒரு நாள் அவங்கள்ட்ட நாங்க சிரிச்சு பேசுறதே கிடையாது. ஏன்னா வேலையில உள்ள டென்ஷன் ஃபுல்லா வீட்டுக்காரங்க பிள்ளைங்க தான் நாங்க காட்டுறோம். ஏன்னா எங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க இருக்காங்க பாத்துக்கோங்க. ஏன்னா எங்களுக்கு வேலை அவ்வளவு ஒரு போன் எடுத்தா அவங்க கூட வண்டியில போகும்போது ஓயாது போனு தான். யார் இவங்க போன் பண்ணும்போது, வீட்டுக்காரங்க போன் பண்ணும்போது இவங்க பேசிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம எடுக்கவே கூடாது. இதே யார்கிட்டயா நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா எதுக்கு யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க வேணாரம், என் போன் வருதுல நைட்ல, அதை கட் பண்ணிட்டு என்கிட்ட பேச வேண்டியதுதானே. ஒரு போன் பேசுறது கூட எங்களுக்கு உரிமை கிடையாது இந்த வேலையில.
ஏன் வேலைக்கு வரீங்க, போய் பிச்சை எடுக்க வேண்டியதானே, இல்ல வேற தொழில் பண்ண வேண்டியதானே? இதெல்லாம் உயர் அதிகாரிகள் பேசுற வார்த்தை. வேற தொழில்னா என்ன தொழில்? நாங்க அதை கேள்வி கேட்கலாம். அப்ப உன் ஒய்ஃப் அனுப்புவேன்னு கேட்பேன் சொன்னாலும்
சார், நான் இந்த டிபார்ட்மெண்ட்குள்ள வரும்போது எனக்கு 25 வயசு. அப்ப எம்ஏ பிஎட் முடிச்சிருந்தேன். அப்ப நான் வேலைக்கு டீச்சர் வேலைக்கு போயிருந்தேன்னா இந்த 10 வருஷம் வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ். இப்ப இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு நான் எங்க வேலைக்கு போக இப்ப எனக்கு வயசு போக முடியும்.
இந்த வேலையில 15 வருஷம் வேலை பார்க்கறதுக்கு மக்கள் வந்து நாங்க என்ன சொன்னாலும் செய்வாங்க. அந்த ஒண்ணை மட்டும் தான் நாங்க சேர்த்து வச்சிருக்கோம்.
அதை சம்பாதிச்சுட்டோம்.
இப்பவும் பிள்ளைங்க சொல்றாங்க, சொல்லுங்க நாங்க வாரோம், நம்மளால அந்த டைம் கஷ்டப்பட வேண்டாம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நாங்க லீவ் வச்சிருக்கோம் பாத்துக்கோங்க.
அவ்வளவுதான்.
கிராமத்துல இருக்கிற மக்களை நாங்க சமாளிச்சுக்கிறோம்.
வெள்ளிக்கிழமை அதுமா போன மாதிரி நடிச்சுங்க சார்.
கிராமம் ஃபுல்லா எங்க கண்ட்ரோல் தான்.
போன மாதிரி அவங்கவுங்க கோச்சிங் வெள்ளை துணியை போட்டுன்னு போன மாதிரி எங்களுக்கு என்ன தலையெழுத்து. இவங்களுக்கு 12 வருஷமா நாங்க வேலை செஞ்சு நடுவீதியில் வந்து போன மாதிரி பட்டுன்னு கொலாதுங்க தண்ணி கூட தண்ணி வருது. அதை பார்த்தா அவங்களுக்கெல்லாம் மனசு இறங்காதா? அவங்களும் மனுஷ பிறவி தானே தரலாம்ல.
முடியாத கோரிக்கை ஒண்ணு கூட வைக்கல சார். முடியாத கோரிக்கை ஒண்ணு கூட வைக்கல. எங்க சம்பளத்தை எங்க அக்கௌண்ட்ல போடுங்க.
சம்பளத்தை கூட்டி கொடு,
பெர்மனன்சின்ற வார்த்தையை கூட நாங்க யூஸ் பண்ணவே இல்லை.
பர்மனன்சி கூட நாங்க கேட்கல சார்.
ஐயா அவர்
இன்க்ரீஸ் தான் கேட்கல.
சம்பளத்தை கூட்டி கொடு, சம்பளம்
பேசுனாங்களே, பேஷன்ட்டு அதாவது 11 மாசம் அக்ரிமெண்ட்னு சொல்லிட்டு அன்னைக்கே மறுநாளே எங்களை அனுப்பிட்டு இருந்தா மறு வருஷமே அனுப்பிச்சுட்டு தான் நாங்க வேற வேலைக்கு போயிட்டு இருப்போம்.
சம்பளத்தை கூட்டி
வருஷம் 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 எங்களை 14 வருஷமா ரினியூல் பண்றேன்.
சார், ரினிவல் டேட் வந்து சொல்ல மாட்டாங்க, அக்ரிமெண்ட் போட்டுடுவாங்க.
திடீர்னு தான் பண்ணுவாங்க.
திடீர்னு 2 நாள் சம்பளத்தை பிடிப்பாங்க. ஏன்னா அந்த ரினிவலுக்கு 2 நாள் கேப், 2 நாள் சம்பளம், அந்த 2 நாள் சம்பளத்தை புடிச்சிருவாங்க.
நாங்க வேலை செஞ்சுட்டே இருப்போம், நான் ரெனியூவலாம் கேப்.
ஏன்னா ரினிவல் கேப் அப்படின்னுவாங்க. அப்படி போட்டு போட்டு எங்களால் வேற வேலைக்கும் போக முடியாது. இந்த வேலையை முடிச்சுட்டு போ, இந்த வேலையை முடிச்சுட்டு போ, இப்படியே போயிடுச்சு சார்.
எல்லாரும் 40 ஏஜ் மேல ஆயிடுச்சு.
எல்லாருமே 40, ஓரளவுக்கு சின்ன சின்ன பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா 38, 35 அப்படிதான் இருக்கும் எல்லாமே. அதுக்குதான் இப்ப என்னன்றாங்க, 30ல எடுக்கிறோம் நாங்க புது ஆட்களை, 30ல எடுக்கிறோம், ஏற்கனவே செஞ்ச பணியாளர்களுக்கு நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு செக்கும் வைக்கிறாங்க.
இப்போ 6ஆம் தேதி கால் பண்ணி 24ஆம் தேதிக்குள்ள அப்பாயின்மெண்ட் போடணுமா இப்போ.
இப்ப நாங்க இங்க போராட்டத்துல இருக்கிறோம்
ஏன்னா நாங்க போராட்டத்துல இருக்கோமா, மிரட்டல் பண்ணி பாரு அப்படின்னு இருக்கோம்.
போராட்டத்துல இருக்கிறவங்க எங்களுக்கெல்லாம் மெமோ லெட்டர் தோழிகள்
இவ்வளவு பெண்கள் வீதியில வந்து போராடுறாங்களே.
அந்த உங்க கைராச விடுங்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதுல வேற எதுவுமே இல்ல.
கால் பண்ணி மெமோ லெட்டர் அனுப்பிச்சிட்டாங்க சார் எல்லாரும்.
பட்டா தாரேன், இது தாரேன், அது தாரேன், பிறந்த சர்டிபிகேட், இறந்த சர்டிபிகேட் இதெல்லாம் தாரேன்னு இருக்காங்க.
சார் நான் முதல்வன் கேம்ப் போட்டதுல இருந்த எல்லா டீட்டெயில் தான் இருக்கு.
அதான் அது நியாயம். வீடு இல்லாதவங்க கேட்டா வருஷத்துக்கு ஒரு வீடு தான் எலிஜிபிள், இந்த பஞ்சாயத்துக்கு ஒரு வீடு தான் எலிஜிபிள். ஒரு வீடு, ஒரு ஆள், ஒரு குடும்பம் தான் அங்க வீடு இல்லாம இருக்கா?
எடப்பாடி ஐயான்னு போய் நின்னா நாங்க வந்து தேர்தல் அறிக்கையில வச்சிடுறோம். அதை
எங்களுக்கான உரிமையை கேட்க கூட எங்கேயுமே ரைட்ஸ் இல்ல அப்படின்னு சொல்லும் போதுதான் எங்களுக்கு ரொம்ப வலிக்குது.
போறாங்க சார்,
பெண் உரிமைன்னு அப்புறம் எதுக்கு பேசுறாங்க? பெண் பாதுகாப்புன்னு எதுக்கு சொல்றாங்க? எதுவுமே இல்ல.
இதே சம்பளத்துல ஜென்ஸ் நல்ல எங்க சம்பளத்திலே தான் இவங்களும் வேலை பார்க்காங்க.
இருக்காங்க சார். பிஎம்க்கு தான் 15,000, பிசிக்கெல்லாம் வந்து 12 தான்,
எங்களுக்கே கட்டுப்படி ஆகாது.
12,000 தான்.
12 சில்லறதான். 12,000த்துல இந்த அண்ணா என்ன வேலை செய்யும்?
அதுல இன்னொன்னு என்னன்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடி போராட்டத்துல இருந்தோம்.
பொண்டாட்டி புடவை எடுத்து
அப்புறம் தான் அந்த 3%ங்கிறதே வந்துச்சு எங்களுக்கு.
சார், அதுவும்
3%
337 ரூபாய்
ஊதிய உயர்வு இல்ல,
3% 3% உயர்த்திட்டு இவங்க மாசம் மாசம் 5% எங்க சம்பளத்தை பிடிக்காங்க.
ஒரு நிமிஷம், 5% பிடிச்சிருவாங்க.
வருஷத்துக்கு 3% கூடிட்டு மாசம் மாசம் 5% நாங்க பிஎல்எஃப் கட்டுறோம் சர்வீஸ் சார்ஜ்.
5% பிடிச்சிருவாங்க.
Service charge.
ஏன்னா அது சங்க பதிவு சட்டத்தின் கீழே பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கறதுனால சேவை கதிவேட்டு அங்க போகுதுங்க சார்.
சம்பளத்தை அங்க போடுறாங்க.
நம்ம முதல்ல 14 அம்ச கோரிக்கை கொடுத்தோம்லன்னா அதுல வந்து மெட்டர்னிட்டி லீவ் கேட்டிருந்தோம். மகப்பேறு விடுப்பு 3 மாசம் அப்படின்னு கேட்டிருந்தோம். முதல் நாள் போராட்டத்துக்கு போலீஸ்காரங்க இதுக்கு கூட்டு போறாங்க, பேச்சுவார்த்தை கூட்டு போறாங்க.
2014 சேங்ஷன் ஆயிடுச்சு.
அவங்களுக்கு மெட்டர்னிட்டி லீவ் இருக்கே அப்படின்னு எங்க எம்டி சொல்றாங்க. இல்லையே அப்படின்னா அன்னைக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த ஆர்டர் 2014லயே எங்களுக்கு ஜீவோ பாஸ் ஆயிருக்கு. அப்ப 2014ல இருந்து ஒரு 500 பேர் டெலிவரி ஆயிருக்கான்.
ஒருத்தர் பேர் கூட
அப்ப 30 நாள், அந்த 30 முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த 30 முடியும் நீ வேலைக்கு வரலன்னா வேலையை விட்டு நின்னுக்கோ. இந்த கண்டிஷன்ல தான் வேலைக்கே வர வச்சாங்க.
அப்படியே வேலைக்கு வந்தவங்களும் இருக்காங்க. அதுலயும் ஒரு அதிகாரி எல்லாம் கேட்டிருக்காரு,
எவ்வளவுக்கு எவ்வளவு அடிமையா இருக்கணுமோ அவ்வளவு ஆயாச்சு. வேலைக்கு போயிட்டு தான்
வாழ்வாதாரம் வாழ்வாதாரம்
வாழ்வாதாரம் செய்வோம் சார். இந்த வேலை இல்ல, எங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை முடிச்சு காட்டுவோம்.
அதை நான் பல தடவை சொல்லிட்டேன், அப்படி அரசாங்கத்திற்கு அடிமையா போகாதீங்க. 8 மணி நேரம் தான் உங்களோட தொழிலாளர் இதுக்கான இது வந்து அந்த இதை பாருங்க. 6 மணிக்கு மேல பெண்கள் வந்து ஆண்கள்ட்ட இருந்து போன் வந்தா முதல்ல அட்டன் பண்ணாதீங்க, உங்க உரிமை அதெல்லாம் கூட நான் சொல்லி பார்த்துட்டேன். ஆனா இவங்க என்னன்னா நம்ம வேலை, நம்ம கடமை, நம்ம பயந்து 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 அதேதான். நைட்டு 11 மணிக்கு போன் வந்தாலும் அட்டன்
வேலை செய்ய முடியுங்கிற ஒரு இவங்க என்ன பண்றாங்கன்னா 3 நாள் செய்ய முடியும், ஒரே நாள்ல கம்ப்ளீட். அப்ப எப்படிங்க சார்? அப்ப நைட் வேலை பார்த்தாதானே சார்.
அசிஸ்டன்ட் கமிஷனர் பேர் என்ன?
இங்க வந்து ராம் சொல்லிட்டு
ஏசி பேர்
போனை யாரோ வாங்கினாங்க. பொன்ராஜ் ஏசி அவர் தான் முதல் நாள் பேசினவர் அவர் தான்.
முதல்ல ஏறி ஏறுன்னு சொல்லி ரொம்ப பிடிவாதமா இது பண்ணாங்க சார். எல்லாம் ஏறாம உட்கார்ந்துருந்தாங்க. அதனால ஊர் மேயற திமிரு உங்களால ஏற முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க சார். நான் அப்ப கூட சரி
யார்
போலீஸ்காரங்க அந்த அக்காவை கேட்டிருக்காங்க. ஆனா அதுக்கடுத்து மன்னிப்பு கேட்ட வீடியோ மட்டும் தான் இந்த பிள்ளைங்க.
வேற என்ன?
பொன்ராஜ் ஏசி. நேற்று போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். எங்க வேளாண்மை இயக்குனர் செக்யூரிட்டியை விட்டு வீடியோ எடுத்து விடுறது. செக்யூரிட்டி வந்து வீடியோ எடுத்தா நான் போன
நாங்க இங்க ஸ்ட்ரைக் ஆரம்பிச்சோடனே சிசிடிவி கேமரா ஃபுல்லா ஆபீஸ்ல போட்டுட்டாங்க சார். எந்த வகையிலும் நாங்க உள்ள நுழைய முடியாத மாதிரி.
ஒரு பாத்ரூம் கூட பக்கத்துல தான் சார் அண்ணே ஆபீஸ்.
ஆபீஸ்க்குள்ள போக கூட எங்களுக்கு பர்மிஷன் இல்லை.
பாத்ரூம் கூட
எங்களை போலீஸ் கிட்ட மகளிர் சுய உதவி குழுன்னு சொல்லி வச்சுக்கிட்டாங்க சார்.
அடுத்து கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்தோடனே தேர்தல் விழிப்புணர்வுக்கு நாங்க தான் போனோம். தேர்தல் விழிப்புணர்வு அனைவரும் வாக்களிப்போம் அப்படின்றதையும் சொல்லணும். நாங்க உறுதிமொழி எடுக்கணும், அதை அவேர்னஸ் பண்ணணும், தெரு தெருவா போய் கோலம் போடணும்.
அதே இடத்துக்கு வந்துட்டோம்.
போராடுவோம் போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், போராடுவோம் போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், போராடுவோம் போராடுவோம், வெற்றி கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம் போராடுவோம், இறுதி வரை போராடுவோம்.
இங்கதானே போராடிட்டு
அதான் சுத்தி சுத்தி வந்தீங்க. பாட்டி
இதெல்லாம் உங்களுக்காக நடக்கல, கொடுத்ததுக்காக நடக்குது.
தம்பி நீ வாண்ணா, கொஞ்சம் வாண்ணே, கீழே வாங்க, கீழே வா உட்காருங்க.
வழி விட்டுருமா அம்மா, வழி விட்டுருமா.
வைடு வைடு வேணாம், எல்லாம் வைடு வேணாம். நல்லா வைடு, நல்லா வைடு வேணாம், நல்லா வைடு வேணாம், வைடு வேணாம். இங்கிட்டு வாங்க பாரு, நான் அவர் பார்த்துக்கலாம்.
இறுதி வரை போராடுவோம், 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 இறுதி வரை போராடுவோம்.
இருங்க இருங்க இருங்க.